உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் the most பவர்ஃபுல்லான சூரியனுடைய நட்சத்திரம். ஆமா, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி மேஷத்திலும் மிச்சம் ஒரு மூணு பகுதி ரிஷபத்திலையும் இருக்கு. ஸோ எப்படி இருக்க போகுது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர் ஒரு பாதம் தான் இருக்குன்னா கூட பரவாயில்ல, மூர்த்தி சிறிதாலும் கீர்த்தி பெருசும்பாங்களா, ஒரே ஒரு பாதம் இருந்தா கூட நீங்க படுற பாடு இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க மேஷமா இருந்தாலும் சரி ரிஷபமா இருந்தாலும் சரி, ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த மாதம் மிகச்சரியான ராஜயோகத்திற்கான மாதம். என்ன மேடம் நட்சத்திரநாதனே வலுக்குறைவா இருக்காரு? சீக்ரெட் சொல்லித்தரேன். நட்சத்திரநாதன் வலு குறைவாக இருந்தாலுமே நீச்சமா இருந்தாலுமே உச்ச கிரகத்தோட சேரும் போது நீச்ச பங்கத்துல இருப்பாரு. அப்ப சுக்கிரன் சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மையில் சூரியனுடைய வலு கூட இருக்குமே. சுக்கிரனுடைய லைட்டை வாங்கி சூரியன் அப்படி பிரகாசம் தான் செய்வாரே தவிர பெருசா நெகட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெருசா கவலையே பட்டுக்காதீங்க. ஓகே, மேஷ ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் தொழில் மட்டும் கொஞ்சம் எதிர்பார்த்த பணவரவு வராம கொஞ்சம் கையை கடிக்குவோ இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கும். எப்படி பிஸ்னஸ் டெவலப் பண்றது, எப்படி வந்து பணத்தை வர வைக்கிறது, எப்படி வந்து வியாபாரத்தை பெருக்கிறதுன்ற மாதிரி முதல் பதினைந்து நாட்கள் இப்படியே ஓடும். பணம் சார்ந்த கொஞ்சம் தட்டுப்பாடோடும் பணம் சார்ந்த கொஞ்சம் தரவுகளோடும் ஓடப்போகுது. ஆனா அடுத்த பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்க போகுது. ராசிநாதனோடு சேர்ந்து நட்சத்திரநாதன், நான் எப்பயுமே சொல்லுவேன் ராசிநாதன் நட்சத்திரநாதன் ஒரே இடத்துல இருக்கிற தாண்டி பிளெஸிங் வேற எதுவுமே இல்லைன்னு. அந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே அந்த யோகம் கூடி வரப்போகுது. செவ்வாயோட சேர்ந்து, அது மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயோட சேர்ந்து இந்த தடவை இருக்கக்கூடிய மிஸ்டர் சூரியன் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் செம்மையா இருக்க போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். பதினஞ்சு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ற முயற்சிக்கான வருமானம் என்பது நூறு விழுக்காடு இருக்கு. ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்ற போது பெருசாலாம் கவலைப்பட்டுக்கவே வேணாம். இந்த தடவை ஆஹ் மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்தனை அத்தனை பேருக்கும் சூப்பரான மிகச்சரியான ராஜ யோக காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அப்படிக்கா அப்படி வாங்க. நீங்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த ஆட்களாக இருக்கிறீர்களே ஆனால் இந்த தடவை முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்க போகுது. அடுத்த பதினைந்து நாட்கள் அதோட சூப்பரா இருக்க போகுது. என்னதான் சூரியன் வலு குறைவாக இருந்தாலும் ராசிநாதனோடு சேர்ந்த இந்த நட்சத்திரநாதன், அப்ப என்ன ஆகும்னா கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு மாதிரி தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும். முடிக்காத வேலையெல்லாம் முடிப்பீங்க. உங்களுக்கான ஆளுமை திறன் அதிகரிக்கும். டக்கு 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 டக்குன்னு ஒரு விஷயத்த முடிப்பீங்க. ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்ததெல்லாம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு முடிவடையும்.
நீங்க பண்ற, நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்றதுக்கு ஒரு நாலு பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுடைய விஷயத்த பார்க்க ஒரு நாலு பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. இந்த பக்கம் இரண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்ரமாயிருந்தனால கொஞ்சம் பொருளாதார ரீதியாக சில விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணுவீங்களே தவிர, சில பேருக்கு கண்ணு சம்மந்தப்பட்டு, கண்ணுல வந்து நரம்பு சம்மந்தப்பட்டு, கண்ணுல வந்து கண்ணாடி இது பண்றது, இல்லை சில பேரோட ஆஹ் இது பண்றது, படிக்கிற குழந்தைகளா இருந்தா அவங்களுடைய படிப்பு உபகரணங்கள் வந்து புரோக்கன் ஆகுறது, இல்ல படிப்பு உபகரணங்கள் எங்கேயாவது தொலைஞ்சு போறது, புக்கை அங்க வச்சுட்டு வந்துட்டேன், பென்சிலை இங்கே விட்டுட்டு வந்துட்டேன்ற மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதா படிப்பு, ஏன்னா படிப்பெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான் புதன். அவர் ரெண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கிறனால அதுக்கு சில செலவு பண்றது, அதுக்கு சில செலவீனங்கள் வீட்டுக்குள்ள வருதுன்ற மாதிரி இது மாதிரி குட்டி குட்டியா கியூட்டா எப்பயும் போல இந்த லீலைகள்லாம் படிக்கிற பிள்ளைங்க பண்ணுவாங்க. ஓகே, அதை தாண்டியும் பன்னிரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரே, நல்ல விஷயம் தானே. பன்னிரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்தா செலவுகள் அதிகரிக்கும். அதை தாண்டியும் அயன சயன போகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது தூக்கம் வராத அளவுக்கு உங்களை வந்து ஒரு ஃபயரா வச்சிருப்பாரு. நான் பண்ணணும், நான் ஜெயிச்சு காட்டணும், நான் வாழ்க்கையில முன்னேறியே காட்டணுன்ற மாதிரி உத்வேகத்தை உள்ளுக்குள்ள இருந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், எஸ்பெஷலி ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு ஜுவாலை மாதிரி ஜெலிக்க வைப்பார், ஸ்பீடு கொடுக்க வைப்பார். இல்ல ஸ்பீடை வந்து அடுத்தவங்க உங்களை வந்து இயக்குவாங்க, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், ஒரு பத்து ஃபைலை கொடுத்து நாளைக்கே முடிக்கணுன்ற மாதிரி உங்களை ப்ரெஷர் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷர் எல்லாம் கொடுக்கறது செவ்வாய் தான். ஓகே, அவர் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நட்சத்திரநாதனோட சேரும்போது ப்ரெஷர் ரெண்டு மடங்கு அதிகரிக்கும். ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். முதல் பதினைந்து நாட்கள் ஆஹ் வந்து மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும், அடுத்த பதினைந்து நாட்கள் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் வேலை பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே, இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி லேசியா இருக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கலாம். நிறைய கலை சார்ந்த விஷயங்கள்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கலாம். நீங்க படிக்கிற கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்க, நீங்க மேஷமா இருந்தாலும் சரி, நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி, இந்த தடவை படிக்கிற கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு சூப்பரா படிப்பீங்க. தலைமைத்துவம் மேலோங்க போகிறது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ்ல லீடா இருக்கிறது, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, டிராயிங் போட்டி, ஓவிய போட்டின்னு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிள்ளைங்களுக்கு ஒரு ஞானம் அபரிவிதமா இருக்கிறது, நல்லா டிராயிங் வரைகிறது, நல்லா சூப்பரா இருக்கிறதுன்ற மாதிரி ஓடும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பிசிக்கல் ஆக்டிவிட்டியில சூப்பரா இருப்பாங்க. நான் வந்து அங்க போனேன், இங்கே போனேன், கபடி விளையாண்டேன், நான் கொக்கோ விளையாண்டேன், நான் டென்னிஸ் விளையாண்டேன், ஷட்டில் ஆடினேன், உடலால் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு. ஸோ அகம் புறம்னு ரெண்டா பிரிக்கலாமா? முதல் பதினைந்து நாள் அகம் இயங்க போகிறது, அடுத்த பதினைந்து நாள் புறம் இயங்க போகிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த தடவை ஆஹ் பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு ஆளா மாறுறதுக்கு உங்களை நீங்க செதுக்கிக்க போறீங்க.
நிறைய வேலை பளு அதிகரிக்க போகுது. தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரப்போகிறது. நெகட்டிவாவே சொல்றீங்களே, பாசிட்டிவா வரதுன்னா பாசிட்டிவா தான் வரப்போகுது. எல்லாமே நல்லது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு குறைவா இருக்காரு. அதுக்கப்புறம் போயிட்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்றாரு. அப்படின்ற போது ஆஹ் கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கலாம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமா செலவாகுதே அப்படின்ற மாதிரி ஓடுமே தவிர இதெல்லாம் சும்மா ஒரு ஒரு மாசம் தான். அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல இருந்து ஜாலியோ ஜில்கானாவா இருப்பீங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் குருவோட பார்வையில இருப்பாரு. ஸோ பிறக்கக்கூடிய நியூ இயர் உங்களுக்கான நியூ இயர் தான். பெருசா ரிஷபராசிக்காரங்களாம் எனக்கு தெரிஞ்சு கவலையப்பட வேண்டாம். நான் வந்து நியூ இயர்ல சூப்பரா இருக்கக்கூடிய ராசி எடுத்து அதுல கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு நிறைய மார்க் கொடுக்கக்கூடிய ராசி இந்த ஒரு ரிஷபமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு அடிச்சு தூள்கால் போக போறீங்க. செம்மையான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய பேருக்கு வீட்டுல திருமணம் நடப்பதற்கான இல்ல திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடக்கலாம். யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்டிங்ல ஃபீல் இருக்கீங்களோ, யாரெல்லாம் டீச்சிங் ஃபீல்ட் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஹெச்ஆர் மாதிரியான ப்ரொஃபஷனல் ஃபீல்ட் இருக்கீங்களோ, அத்தனை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் தலைமைத்துவம் அதிகரித்து உங்கள் சொல்வாக்கும் செல்வாக்கும் இன்க்ரீஸ் ஆகும். சூப்பரா இருக்கு, கவலைலாம் பட்டுக்க வேண்டாம். நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கான மிகச்சரியான யோகமான காலகட்டம். இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, மனை வாங்கலாமா, இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து இடம் பெயரலாமா, இந்த வீடு ரொம்ப ஒழுகுது வேற வீடு மாத்தரலாமா, சொந்த வீட்டுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி நிறைய இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இயங்க போகுது. முயற்சிகள் எல்லாம் பழுத்தமாக போகுது. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல உட்காந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸை பண்ணிட்டு இருந்த குரு இப்போ மூன்றாம் இடத்துல உட்காந்து நிறைய டிராவல் பண்ண வைக்க போறாரு. குட்டி குட்டியா குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய ஷார்ட் டிராவல் பண்ண போறீங்க. அனுகூலமான டிராவலா இருக்க போகுது. போகணும்னு ஆனா எதுக்கு போகணும்னு இருக்குல்ல, சும்மா சுத்திட்டு வந்தோம்னு இல்லாம ஒரு வியாபாரத்திற்காக ஒரு அனுகூலத்திற்கான ஒரு டிராவலா இருக்க போகுது. நிறைய பேருக்கு ஆன்ம டிராவல்லாம் கிடைக்கும். இந்த தடவை ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க அறுபது வயதை தாண்டிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேருக்கு, ரொம்ப சில பேருக்கு கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரலாம். சில பேருக்கு பைல்ஸ் மாதிரியான சில விஷயங்கள் இண்டிகேட் பண்ணலாம். சில பேருக்கு ஒற்றை தலைவலி வரலாம். கண்ணு சம்மந்தப்பட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வருவீங்க. கண்ணாடி மாற்றணும், கண்ணு சம்மந்தப்பட்டு கண்ணு தெரியல, காது கேட்கல அப்படின்ற மாதிரி அறுபது வயது தாண்டிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக மேலோங்கும். செவ்வாயோட சேர்ந்த சூரியன் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா ஏதோ ஒரு மருத்துவ செலவை வைப்பாரு. கவனமா இருந்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன். முடியும்னா நீங்க இளம் வயதுல இருக்கீங்கன்னா போய் ஒரு தடவை ரத்த தானம் கொடுத்துட்டு வந்துருங்க. அதுவே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு நல்லவைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். ரத்தம் எல்லாமே செவ்வாய், அவனோட நட்சத்திரம் அதை சேர்ந்திருக்கும் போது அப்படியே சூடாகும் ரத்தம். யாராவது பார்த்தா அடிச்சிட மாட்டோமான்ற மாதிரி கோவம் வரும். இந்த கோவம்லாம் அப்படியே குறையணும் அப்படின்னா போய் ஒரு தடவை ரத்த தானம் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா போதும். அதுவே ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த மாதம் வர காத்திருக்கிறது. அறுபது வயது தாண்டிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம். இன்ட்டு போட்டு வைங்க. பார்த்து போகும்போது, நடந்து போகும்போது பார்த்து போகணும். ஏன்னா சனி வேற வக்கரமா இருக்காரு. அப்ப காலை இண்டிகேட் பண்ணக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்காருன்ற போது வழுக்கி விழுகிறது, மேல இருந்து கீழே, இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் கவனம், கவனம், கவனம். ஓகே, மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய ராஜயோகம் எனக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அதை தாண்டி திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை அமைத்து கொடுக்கும். அதனால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடும் அம்பிகை வழிபாடும், அதுவும் தரையில் பிறை சூடிய அம்பிகையான ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகை வழிபாடும் இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்கி தரக்கூடிய மாதமாக மலர இந்த கடவுளுடைய ஆசி கண்டிப்பாக துணை புரியும். ஓகே, கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய புறா பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா, நிறைய புறா பார்ப்பீங்க. இந்த நிறைய புறா பார்க்குற இந்த சிம்பிள் என்ன பண்ணும்னா நிறைய நல்லவையெல்லாம் வரப்போகுது, நீ பறக்க தயாராயிட்ட, எதை பத்தி நீ கவலைப்பட வேணாம், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளா இருக்கும். ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நிறைய புறா பார்ப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புறா பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?